அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட்னீஸ் Physics பை அருண் அப்படிங்கிற இந்த வீடியோ சேனல்ல இன்றைக்கு நாம பார்க்க போறது மின்காந்த அலைகள், அதாவது Electromagnetic Waves அப்படின்னு நம்முடைய 12ஆம் வகுப்பு பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. இந்த பாடத்தில் இதுவரைக்கும் 2 ரவுண்ட்லையும் சேர்த்து 13 கேள்விகள், நம்ம 12 கேள்விகள் பார்த்திருக்கிறோம். இது 13வது கேள்வி. ஓகேயா? சரி, என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, காந்த ஒரு முனை ஒன்று தோன்றுகிறது என கருதினால், ஆங்கிலத்துல magnetic monopole, dipole தெரியும், இங்க நார்த் போல், இது சவுத் போல் இல்லையா? ஆனா இப்படி சவுத் போலே இல்லாம ஏதாவது ஒரு நார்த் மட்டுமா இல்ல சவுத் மட்டுமே இருந்தா அப்படி இருக்குமா சார்? படிச்சிருக்கிறோம். ஒரு காந்தத்தை நீளமா இருக்குன்னு சொல்லுங்க, நார்த் போல் சவுத் போல் உண்டு. துண்டு துண்டா ஆக்குனா கூட ஒவ்வொரு துண்டுலையும் ஒரு நார்த் போலும் சவுத் போலும் உண்டு. இதுதான் நம்ம காந்தத்தை பத்தி படிச்சிருக்கிறோம். ஆனா என்ன கொடுத்திருக்காங்க? கற்பனையா கொடுத்திருக்கிறாங்க. ஒரு வேளை ஒரு காந்த ஒருமுனை தோன்றினால் என்ன சார்? பின்வரும் மேக்ஸ்வெல் சமன்பாடுகளில் எந்த சமன்பாட்டை மாற்றி அமைக்க வேண்டும்? அப்ப என்ன ஆப்ஷன் தான் கொடுத்திருக்காங்க? ஆப்ஷன் எல்லாம் கொடுத்திருப்பாங்க. மேக்ஸ்வெல் சமன்பாடுகள் 4 இருக்கு, அந்த நாலையுமே 4 தெளிவாக கொடுத்திருக்காங்க. இந்த காந்த ஒருமுனை இருக்குமானால் இதுல எந்த சமன்பாட்டை மாற்றி அமைக்க பார்க்கலாமா? இப்ப பாருங்க, NS இது படத்தில் உள்ளது போன்ற இருமுனை காந்தத்தை கருதுக. இதில் நிகர காந்த பாயம் சுழியாகும். ஏன்னா ஏன் சார் அப்படி? அதாவது நார்த் போல் கொடுக்கக்கூடிய காந்த விசையும் சவுத் போல் கொடுக்கக்கூடிய காந்த விசையும் ஒன்றுக்கொன்று எதிராக இருக்கும். மொத்தத்தில் காந்த பாயம் சுழியாகிவிடும். சரியா? அப்போ இதை ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய, இதை சொல்லக்கூடிய மேக்ஸ்வெல் சமன்பாடு இந்த நாலுல இது. இங்க இ டாட்னு போட்டிருக்காங்க, இங்க என்னமோ ஐசி எல்லாம் வருது, இங்க இ போட்டிருக்காங்க. இப்படி இந்த பாத்தீங்கன்னா இந்த பி ஆப்ஷன் பி இல்லையா, integral over a closed surface, ஒரு மூடப்பட்ட பரப்பிற்கான இன்டெகிரல், வகை காணல் சொல்லுவோம், சாரி தொகை காணல் சொல்லுவோம் இல்லையா, இன்டெகிரேஷன் தொகை காணல், B dot dA is equal to 0. ஆக நிகரப்பாந்த காந்தப்பாயம் சுழி என்று சொல்லப்பட்ட சமன்பாடு இந்த இருக்குது. Integral B dot dA is equal to 0 எனும் மேக்ஸ்வெல் சமன்பாட்டால் கொடுக்கப்படும். அப்ப ஒரே ஒரு மோனோபோல் இருந்தா இதைத்தான் மாற்றி அமைக்க வேண்டியிருக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். காந்த ஒருமுனை ஒன்று இருக்குமானால் படத்தில் உள்ள மூடப்பட்ட பரப்பு இதான் மூடப்பட்ட பரப்பு, இதுல நார்த் போல் இந்த இருக்கு, சவுத் போல் இல்லை. ஏன் சார் இதுல இருக்கும்ல? நம்ம கற்பனையே அப்படித்தான் பண்றோம், பண்ண சொல்றான் அவன். இது கேள்வி இல்லை. சரியா? சோ if a monopole, காந்த ஒருமுனை இருக்குமானால் அப்ப இந்த நார்த் போல் எங்க போய் முடியும்? அது பாட்டுக்கு இருக்கும். ஆக இந்த பரப்பில் நிகர காந்த புலம், நிகர காந்த பாயம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப இந்த ஈக்குவேஷன் படி ஜீரோ தப்பாயிருமா? அப்ப என்ன சார் செய்யறது? இந்த ஈக்குவேஷனை மாத்துங்க. சரியா? ஆகவே integral over a closed surface B dot dA is equal to 0 என்ற மேக்ஸ்வெல் சமன்பாட்டை நாம் மாற்றியமைக்க வேண்டியிருக்கும்.
அப்ப மாத்திருமா சார்? மாற்ற வேண்டியதில்லை, ஏன்னா காந்த ஒரு முனைகள் கிடையாது, கிடையாதுல்ல. ஸோ இது வரைக்கும் நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி 12 கேள்விகள், இந்த வீடியோவோட சேர்த்து 13 கேள்விகள் மின்காந்த அலைகள்ங்கிற பாடத்தில் நம்ம பார்த்து விட்டோம். அடுத்த காணொலியில் வேறு ஒரு பாடத்தில் வேறு ஒரு MCQ நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஓகே.